அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நற்பலன்களையும் பார்க்கலாம். இன்று ஏழு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆடி மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி வியாழக்கிழமை. நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தைந்து முதல் பதினோரு நாற்பத்தைந்து வரை. சூரிய உதயம் ஆறு மணி நான்கு நிமிடம். சூரிய லக்னம் கடகம். மிருகசீரிசம் திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம். இனி பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நற்பலன்களை பார்க்கலாம். ஸ்ரீ வாராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும், அதற்கான ஒரு தீர்வு கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். மேசம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சற்று மந்தமாக காணப்படும். ஆன்மீக ஈடுபாடு மன நிம்மதி மற்றும் ஆறுதலை பெற்றுத்தரும். வேலை தொடர்பான பயணம் காணப்படுகிறது. இதன் மூலமாக சுமாரான பலன்களை கிடைக்கக்கூடியதாக இருக்கு. கடின உழைப்பின் மூலம் மட்டுமே வெற்றி கிடைக்கக்கூடியதாக இருக்கு. மகிழ்ச்சியாக இருக்க அகந்தை உணர்வை நீங்க தவிர்க்க வேண்டும். உங்க துணையிடத்துல மனம் திறந்து நீங்க பேச வேண்டும். அதிகரிக்கும் பொறுப்புகள் காரணமாக கூடுதல் செலவுகள் ஏற்படலாம். இது உங்களுக்கு மிகுந்த கவலையை ஏற்படுத்தும். ஆரோக்கியம் சுமாராக இருக்கு. தலைவலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. ரிஷபம் ராசி நண்பர்களே, தைரியமான சரியான ஒரு பாதையில செயல்பட வேண்டியது அவசியம். உங்களுடைய பயத்தை ஒதுக்கி தள்ளி நம்பிக்கையுடன் செயல்படுங்கள். பணிகளை திறன்பட ஆற்ற உங்களுக்கு பொறுமை அவசியம். நீங்கள் யோசித்து சிறப்பாக செயல்பட வேண்டும். உங்க துணையிடத்துல பேசும்போது இணக்கம் குறைந்து காணப்படும். முதல் முறை பேசி கொள்வது போல பேசுவீங்க. இன்று கூடுதல் செலவுகள் ஏற்படும் என்பதால உங்களுக்கு கவலைகள் ஏற்படும். இதை தவிர்க்க முடியாததாக இருக்கு. எனவே நீங்க கவனமாக இருக்க வேண்டியது நல்லது. கண்களில் எரிச்சல் பாதிப்பை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கு. மருத்துவ பரிசோதனை மேற்கொள்வது ரொம்பவே நல்லது. மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சுய முன்னேற்ற பாதையில நீங்க செல்வீங்க. இன்று சில லட்சியங்களை அடைய வேணும் என்ற உங்களை தயார்படுத்தி கொண்டு இந்த நாளை நீங்க நல்ல முறையில பயன்படுத்துங்கள். பணியிட சூழல் உங்களுக்கு சாதகமாக இருக்கு. உங்களுடைய பணியில வெற்றி பெற உங்களுடைய மனதை நீங்க செலுத்துவீங்க. உங்க துணையிடத்துல நட்பாகவும் அன்பாகவும் நடந்து கொள்வீங்க. பயணத்தின் போது இருவரும் உற்சாகமான ஒரு தருணங்களை பகிர்ந்து கொள்வீங்க. கடின உழைப்பின் மூலம் மட்டுமே வெற்றி கிடைக்கக்கூடியதாக இருக்கு. பணப்புழக்கம் அதிகரிக்கக்கூடியதாக இருக்கு. ஆரோக்கியம் பொதுவாக சிறப்பாக இருக்கு. அமைதியான அணுகுமுறை மூலம் ஆரோக்கியம் சிறப்பாக நம்பிக்கை உணர்வுடன் காணக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் பணவரவு காணப்படலாம். இன்று உங்களுடைய செயல்களை முடிப்பதற்கு திட்டமிடுவீங்க. நீண்ட கால திட்டங்களுக்கு இந்த நாள் உகந்த நாள். பணியில் புதிய பொறுப்புகள் வருவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. கடின உழைப்பின் மற்றும் சிறந்த முயற்சி மூலம் நீங்க சிறந்த ஒரு நிலைக்கு வருவீங்க.
இதன் மூலம் உங்களுக்கு அங்கீகாரம் கிடைக்கக்கூடியதாக இருக்கு. உங்கள் துணையிடத்தில் வெளிப்படையாக பழகுவீங்க. இதனால் இருவருக்கும் இடையே நல்லிணக்கம் காணப்படும். நிதி நிலைமை திருப்திகரமாக இருக்கு. பணத்தை பயனுள்ள நோக்கத்திற்கு செலவு செய்வீங்க. ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. சிம்மம் ராசி நண்பர்களே, கையில் இருக்கக்கூடிய பணிகளை முடிப்பதற்கு நீங்கள் மிகுந்த முயற்சி எடுக்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் பொதுவாக இன்றைய நாள் மிகவும் கடினமாக இருக்கு. கவனக்குறைவு காரணமாக பணியில் தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. பணிகளை திறமையாக ஆற்ற ஆன்மீக ஈடுபாடு சிறந்தது. அது மட்டும் இல்லாமல் உங்கள் துணையிடத்தில் உணர்ச்சி வசப்படுவீங்க. இதனால் இருவருக்கும் இடையே தன்னம்பிக்கை நிலை குறையக்கூடியதாக இருக்கு. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை நிதி வளர்ச்சி சற்று குறைவாக இருக்கு. உங்களுடைய செலவை குறைக்க சிறந்த திட்டமிடலை நீங்கள் மேற்கொள்ள வேண்டும். ஆரோக்கியத்தில் சிறிது பாதிப்பு இருக்கு. முதுகு வலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் முன்னேற்றத்திற்கு உகந்த நாள் அல்ல. உங்களுடைய அணுகுமுறையில் யதார்த்தம் தேவை. உங்களுடைய பணிகளை மேற்கொள்ளும் போது நீங்கள் பொறுமையாக இருக்க வேண்டும். பணி சுமை அதிகமாக காணக்கூடிய ஒரு நாள். நீங்கள் உணர்ச்சி வசப்பட்டு உங்கள் துணையிடத்தில் சண்டையிடுவீங்க. உறவின் நல்லிணக்கத்தை பராமரிக்க இத்தகைய போக்கை தவிர்க்க வேண்டும். பணப்புழக்கம் குறைந்து காணக்கூடிய ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. அதிகரிக்கும் செலவுகள் உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். தலைவலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. அமைதியாக இருக்க வேண்டியது நல்லது. துலாம் ராசி நண்பர்களே, இனிமையான தருணங்கள் காணக்கூடியதாக இருக்கு. பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகளில் பங்கு பெறுவதன் மூலம் நீங்கள் பதட்டத்தில் இருந்து விடுபடலாம். பணிகளை பொறுத்தவரை சுய வளர்ச்சிக்கு உற்சாகமான நேரம். புதிய முயற்சிகளுக்கு சாத்தியம். உங்கள் துணையிடத்தில் நண்பர் வீட்டு திருமணத்திற்கு செல்லக்கூடியதாகும். இருவரும் உற்சாகமான ஒரு நேரத்தை கழிப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் நிதி வளர்ச்சி சிறப்பாக இருக்கு. குடும்பத்துடன் வெளியிடங்களுக்கு செல்லக்கூடியதாக இருக்கு. ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினார் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. விருச்சகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் மிகவும் அற்புதமான ஒரு நாள். உங்களிடம் அதிக ஆற்றலும் உறுதியும் காணக்கூடிய ஒரு நாள். பணியில் உங்களுடைய முயற்சிக்கு வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கு. நீங்கள் தன்னம்பிக்கையுடன் பணிகளை மேற்கொள்வீங்க. உங்கள் துணையிடத்தில் நீங்கள் மகிழ்ச்சியாக இருப்பீங்க. குடும்பத்தில் சுப நிகழ்ச்சி நடைபெற காணக்கூடியதாகும். நிதி வளர்ச்சி சிறப்பாக இருக்கக்கூடியதாகவும் நிதியில ஸ்திரத்தன்மை காணக்கூடியதாகவும் இருக்கு. ஆரோக்கியத்தில் எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. உறுதியான போக்கு காரணமாக உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் அமைஞ்சிருக்கு. தனுசு ராசி நண்பர்களே, புத்திசாலித்தனம் மற்றும் சமநிலை அணுகுமுறை வெற்றிக்கு வழிகாட்டும். இன்றைய நாளை நன்கு நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். பணியில் மிதமான ஒரு முன்னேற்றம் காணக்கூடியதாக இருக்கு. நேரப்படி பணிகளை செய்வதன் மூலம் திறமையாக பணியாற்ற முடியும்.
உணர்ச்சி வசப்படுவீங்க. இதனை உங்கள் துணையிடத்தில் வெளிப்படுத்துவீங்க. இதனால் உறவின் நல்லிணக்கம் பாதிக்கப்படும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சிறப்பாக இருக்காது. அமைதியாக இருந்து பதட்டத்தை தவிர்ப்பதன் மூலம் ஆரோக்கியத்தை நீங்கள் பராமரிக்கலாம். நிதி வளர்ச்சி சுமாராக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பணத்தை கவனமான முறையில் நீங்கள் செலவு செய்ய வேண்டும். மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உற்சாகமாகும் ஆற்றலுடனும் நீங்கள் காணப்படுவீங்க. பலன்களை எதிர்பார்த்து செயல்பட்டால் வெற்றி கிடைக்கும். பணியிட சூழல் உங்களுக்கு உகந்ததாக இருக்காது. அதிக பணிகள் மற்றும் அசௌகரியம் உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். அது மட்டும் இல்லாமல் எந்த ஒரு விஷயத்தையும் நீங்கள் தீவிரமாக எடுத்துக்கொள்வீங்க. சிறிய விஷயத்திற்காக வருத்தப்படுவது உறவை பாதிக்கும். நிதி நிலைமையை பொறுத்தவரை உங்களுடைய முன்னேற்றத்திற்காக பணம் செலவு செய்வீங்க. இதனால் அதிக செலவு ஏற்படக்கூடியதாக இருக்கு. நெருங்கிய சொந்தங்களுக்காக பணம் செலவு செய்வீங்க. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை கவனமாக இருக்க வேண்டியது நல்லது. மகிழ்ச்சியாக இருப்பது, சிறிய விஷயங்களையும் லேசாக எடுத்துக்கொள்வது உங்களை ஆரோக்கியத்தை சிறப்பாக வைத்துக்கொள்ள உதவும். கும்பம் ராசி நண்பர்களே, சக பணியாளர்கள் உதவிகரமாகவும் ஆதரவாகவும் இருப்பாங்க. பணிகளை பொறுத்தவரை நீங்கள் திறன்பட பணியாற்ற உங்களுடைய செயல்திறனை நிரூபிப்பீங்க. உங்கள் துணையிடத்தில் வெளியிடங்களுக்கு செல்வீங்க. இதனால் உங்கள் துணையை நீங்கள் நன்கு புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கு. பணம் அதிக அளவில் காணப்படும். சுப நிகழ்ச்சிகளுக்காக பணத்தை செலவு செய்வீங்க. மகிழ்ச்சியாக இருப்பீங்க. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. மீனம் ராசி நண்பர்களே, உங்களுடைய வாழ்க்கை இன்று சிறப்பாக இருக்கு. உங்களுக்கு பயணம் தரக்கூடிய முடிவுகளை நீங்கள் எடுக்கக்கூடிய ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. உங்களுடைய இலக்குகளை அமைத்து அதனை நீங்கள் அடைவீங்க. புதிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைப்பதற்கான சாத்தியம் இருக்குது. உங்கள் துணையிடத்தில் அன்பாக மகிழ்ச்சியாக நடந்து கொள்வீங்க. இதனால் இருவருக்கும் இடையே உங்களுக்கு நல்லுறவு வளரக்கூடியதாக இருக்குது. கையில் இருக்கக்கூடிய பணம் உங்களுக்கு போதுமானதாக இருக்குது. சிறித பணத்தை நீங்கள் பயனுள்ள விஷயங்களுக்கு செலவு செய்யலாம். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது ரொம்பவே நல்லது. என்ன நண்பர்களே, பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.